நேஷனல் டிஸ்ட்ரிக்ட் 2982ன்னு சொல்லுவோம். எங்களுக்கு வந்து மாவட்ட வருவாய் மாவட்டத்தை சேலம், கிருஷ்ணகிரின்னு சொல்ற மாதிரி ரோட்டரி பொறுத்தவரையும் நம்பர்ல சொல்லுவோம். 2982, 2982. இங்க வந்து பார்த்தீங்கன்னா 4066 உறுப்பினர்கள் இருக்கிறோம். இந்த வருஷம் 24-25ங்கிறது ஜூலையிலிருந்து ஜூன் வரையும். அதுல இதுவரை நாங்க வந்து 12 கோடி ரூபாய் அளவுக்கு ப்ராஜெக்ட் நாங்க இந்த 6 மாவட்டத்துல பண்ணியிருக்கிறோம். அதுக்கு வந்து 90 சங்கங்களை சேர்ந்த தலைவர் செயலாளர்கள் வந்து இதுக்கு உதவி செய்வாங்க. அது இல்லாம உறுப்பினர்களும் தங்களுடைய பங்களிப்பு, இதுல எந்த ஒரு பணமும் எங்களுடைய சொந்த உழைப்புல வந்த பணத்தை தான் எடுத்து இந்த சொசைட்டிக்கு வழங்குறோம். இதுல எந்த ஒரு இது இல்லை. இந்த அதுக்கு பாராட்டு ஒரு விழாவாக இந்த கருத்தரங்கம் வந்து ஏற்பாடு செஞ்சு சர்வீஸ் ப்ராஜெக்ட் செஞ்சவங்களுக்கு நாங்கள் பாராட்டி அவங்களுக்கு விருது வழங்குறது எல்லாமே பண்றோம். அதற்கு இன்னைக்கு வந்து சிறப்பு விருந்தினராக வந்திருந்தது நம்ம கவிஞர், அதாவது நான் சொல்றது இளமை கவிஞர்னு சொன்னேன், சினேகன் அவர்கள் வந்தது வந்து எங்களுக்கு
சார், என்னென்ன ப்ராஜெக்ட் இப்போ சக்கரை வண்டி கொடுத்துருக்கீங்க, வேற என்னென்ன பண்ணிருக்கீங்க?
இது வந்து சக்கரவண்டி. ஓகே, அதாவது இப்ப வந்து கிருஷ்ணகிரி அரசு மருத்துவமனையில வந்து 16 டயாலிசிஸ் யூனிட் வேணும் சர்க்கரை வியாதிகளால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு டயாலிசிஸ் பண்றது.
நலத்திட்ட உதவிகள்.
ஆனால் அந்த அரசு மருத்துவமனையில வெறும் 5 தான் இருந்தது. ஏன்னா வந்து அது பெரிய சவாலான ஒரு விஷயம். அப்போ வந்து இந்த ரோட்டரி மாவட்டத்தினுடைய அறக்கட்டளை தலைவர் வந்து இவர் எஸ் லோகநாதன் சொல்லி, நாங்க வெளிநாட்டில் இருக்கக்கூடிய எங்களை மாதிரி இருக்கக்கூடிய சக ரொட்டேரியனோட சேர்ந்து நாங்க 7 டயாலிசிஸ் யூனிட், அதாவது அரசாங்கத்திட்ட இருந்தது 5, ஆனா ரோட்டரி மாவட்டம் கொடுத்திருக்கிறது 7. அதனுடைய மதிப்பு வந்து 70 லட்சம் ரூபாய். அதை வந்து இப்ப கொடுத்திருக்கிறோம். தருமபுரியில வந்து இப்ப 5 கொடுக்க போறோம். அதே மாதிரி ஒசூர்ல அடுத்ததான் நாங்க ஒரு ப்ராஜெக்ட் எடுத்திருக்கிறோம், 1,50,00,000 ரூபாயில. அந்த ப்ராஜெக்டினுடைய இது வந்து இங்க வந்து இருதயம் சம்பந்தப்பட்ட எந்த வியாதினாலும் உங்களுக்கு தெரியும், பெங்களூர்ல நாராயண ஹிருதயாலயா மாதிரி ஒரு தனியார் மருத்துவமனைக்கு தான் போகணும். இது முதல் முறையா 1,70,00,000 ரூபாயில இலவச இருதய அறுவை சிகிச்சை எந்த இருதய சம்பந்தப்பட்ட நோய்களும் குணப்படுத்துறதுக்கு நாங்க வந்து அறக்கட்டளை மூலியமா எடுத்திருக்கிறோம். இந்த மாதிரி பல ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கிறோம். நம்ம சேலம் மாவட்டத்துல இந்த இப்ப ஏற்காட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா வருடம் 15 குழந்தைகளுடைய இறப்புக்கு காரணமா இருந்தது வந்து பாத்தீங்கன்னா ரத்தம் கிடைக்காம இருந்தது. ஏன்னா ஸ்டோரேஜ் கெப்பாசிட்டி வந்து ஜிஹெச்ல இல்லை அப்படின்னு இந்த ஆண்டு 32 லட்ச ரூபாய் மதிப்புல நாங்க வந்து அரசு மருத்துவமனை ஏற்காட்டுல இருக்கிறதுக்கு வந்து 32 லட்ச ரூபாயில கொடுக்குறோம். இது மாதிரி ஏறக்குறைய நாங்க வந்து அறக்கட்டளை மூலியமா வந்து 3.5 கோடியும், அது இல்லாம வந்து இலங்கை உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு ஏற்கனவே எங்க மாவட்டத்தினுடைய பெரிய ப்ராஜெக்ட்னு சொல்ல முடியாது, அது ஒரு எதிர்கால ஒரு வளத்தை கொடுக்கணும் அந்த குழந்தைகளுக்குக்காக 9ஆம் வகுப்புல இருந்து படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நாங்க கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட் தான் ஹோப் ஆன் வீல்ஸ் அப்படின்னு. அதாவது சக்கரத்தின் மீது வந்து ஒரு நம்பிக்கை இருக்கிற மாதிரி அந்த குழந்தைகளுக்கு ஒரு சக்கரம் கொடுக்கிற விழா இதா வந்து நாங்க ஹோப் ஆன் வீல்ஸ்ன்னு 4000 சைக்கிள் வந்து பாத்தீங்கன்னா அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய, நான் தமிழர்கள்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா எல்லாருமே மனிதர்கள் அப்படிங்கிறதுனால இலங்கையில் வாழும் நம்ம குழந்தைகளுக்கும் இதுல கூட நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20% சிங்கள குழந்தைகளுக்கு தான் கொடுக்குறோம். ஏன்னா மொழி இனம் இல்லாதது ஒரு ரோட்டரி அப்படிங்கிறதுனால அது ஒரு 4000 சைக்கிள். ஏன்னா இலங்கையில வந்து சைக்கிளினுடைய மதிப்பு வந்து அதிகம், அவங்களால வாங்க முடியாத ஒரு சூழல் இருக்கிறதுனால நாங்கள் இங்கிருந்து அனுப்புறோம். இது தொடர்ந்து 5 ஆண்டுகளுக்கு வந்து ஏறக்குறைய 20,000 சைக்கிள் கொடுக்கறதுக்காக திட்டம் போட்டிருக்கிறோம். இதுதான் இப்ப நாங்க நடந்துட்டு இருக்கிற ப்ராஜெக்ட். இது இல்லாம சங்கங்கள் சொல்றோம் இல்லையா, அந்த 90 சங்கங்களும் தனித்தனியாக அவங்களுடைய முயற்சியில சின்ன ப்ராஜெக்ட்னு சொல்ல முடியாது, அனைவரும் அவங்க சேர்ந்து இந்த மாவட்டத்துல 6 மாவட்டத்திலும் எனக்கு தெரிஞ்சு வந்து 7 கோடி ரூபாய்க்கு மேல வந்து அவங்களும் திட்டங்கள் தீட்டி இருக்கிறாங்க. இதெல்லாம் சேர்ந்துதான் ரோட்டரி ஏறக்குறைய 12 கோடி ரூபாய் அளவுக்கு நாங்க திட்டங்கள் செஞ்சிருக்கிறோம் வச்சுக்கோங்களேன். நான் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாவட்டம் சொல்ற 2982க்கு மாவட்ட ஆளுநரா இருக்கிறேன். இது ஜாப் பேர் சொல்லணும் இல்லையா, அதாவது இந்த இது மட்டும் இல்லாம வேலை வாய்ப்பு இன்னைக்கு எவ்வளவு பெரிய டிமாண்ட்ல இருக்குதுன்னு ஒரு ஜாப் பேர் வந்து பாத்தீங்கன்னா rotary club of Salem wings அப்படின்னு ஒரு சங்கம் மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருந்தாங்க. அது மூலியமா ஏறக்குறைய ஒரு 500 பேருக்கு வேலைகள் கொடுக்குற அளவுக்கு நாங்க செஞ்சு கொடுத்துருக்குறோம். அதனால நல்ல நல்ல திட்டங்கள் இங்க கொடுத்துருக்குறோம். அது ரொம்ப பெருமையா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன்.
எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியா நான் பார்க்கறேன். ஏன்னா இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகளுக்கு நம்ம போகலாம். ஆனா மனசுக்கு பிடித்த மனிதநேயம் உள்ள ஒரு நிகழ்வா இந்த நிகழ்வை நான் பார்க்கறேன். இப்ப இந்த அவங்களுடைய திட்ட வரைவுகள் எல்லாத்தையுமே ரொம்ப அழகா சொன்னாங்க. ஏன்னா ரோட்டரி கிளப் ஒரு பக்கம், சங்கங்கள் ஒரு பக்கம், ஃபவுண்டேஷன் ஒரு பக்கம், எல்லாருமே சேர்ந்து வளர்கிற தலைமுறைகளுக்கும் அடுத்த தலைமுறைகளுக்கு என்ன தேவைங்கிறத சிந்திக்கிறதே ஒரு பெரிய ஆச்சரியமா தான் இருக்கு. ஏன்னா இந்த ஒரு காலகட்டத்தில் எல்லாமே இயந்திரத்தனமா ஓடிட்டு இருக்கிற இந்த காலகட்டத்துல அடுத்த தலைமுறைகளுக்கு ஏதாவது செய்யணுங்கிறது இது மாதிரி சங்கங்களும் ஃபவுண்டேஷன் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதுல என்ன கூப்பிட்டதுல நான் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கேன். நிறைவான ஒரு விழாவை நான் பார்க்கிறேன். ஜனநாயக நாடு, யார் வேணாலும் வரலாம். முதல் தேர்தலை சந்திக்கட்டும், அதுக்கப்புறம் தான் நம்ம முடிவு சொல்ல முடியும். ஏன்னா செயல்படவே இல்லை, செயல்படுறதுக்காக ஆயத்தமாயிட்டு இருக்கிறாங்க. வரட்டும், நல்லது செஞ்சா வரவேற்போம்.
சார், நிறைய இசையமைப்பாளர்கள் சொல்லியிருக்காங்க, பழைய 90s kids பாட்டுலாம் போட்டா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்பதான் 2K kids வந்து தெரியும் பழைய பாடல்கள் வந்து எவ்வளவு அறிவாக இருக்குது. ஆனா இளையராஜா வந்து இல்லை, எனக்கு 10 கோடி ரூபாய் வேணும் அப்படின்னு சொல்லி போட்டுட்டாரு.
சார், அவர் எந்த நோக்கத்துல கேட்டாருன்னு அவருடைய அட்வொகேட்டை கேட்டாருன்னு தெரியும், நமக்கு தெரியாது. சட்ட ரீதியா அவங்க அணுகுறாங்க. அப்ப சட்ட ரீதியா அணுகும் பொழுது நம்ம வெளியில இருந்து வந்து ஒபீனியன்ஸ் ஒரு இடத்துல வயசும் இல்லை, அனுபவமும் இல்லை. ரெண்டாவது அவருக்கு என்ன அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க ப்ரொடியூசர் சைட்ல அல்லது அப்போ உள்ள ஆடியோ கம்பெனில என்னன்னு நமக்கு தெரியாது. முழுக்க முழுக்க சட்ட அந்த வரைவுகளை பார்க்கும்போது மட்டும்தான் அதுக்கு நம்ம பதில் சொல்ல முடியுமே தவிர அனுமானத்துல வந்து ஒருத்தர் சொல்றது தப்பு சரின்னு தீர்மானத்துக்கு நம்ம வரவே முடியாது.
அதான் சார், தேவா கூட சொல்லியிருக்காரு சார், அந்த மாதிரி பாடல்கள் வந்து எடுத்தா எனக்கு சந்தோஷம் தான்.
இல்ல, இப்ப எனக்கு கூட சந்தோஷம். ஏன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் இப்ப இந்த விழாவில கூட நான் சொன்னேன், நம்ம பழமைகளை மறக்காமல் இன்னும் அந்த மனிதநேயத்தோட நீங்க செய்யற அந்த சேவை வந்து அடுத்த தலைமுறைகளுக்கு ஒருத்தர் மேல எப்படி கருணை வைக்கணும், எப்படி அன்பு வைக்கணும், எப்படி அதை வந்து தொடரணும்னு சொல்லணுங்கிறத பழமையை நம்மளும் விரும்புறோம். ஒரு காலம் பழமையை வந்து புறக்கணிக்காமல் அடுத்த தலைமுறைகள்கிட்ட கடத்தும் போதுதான் நல்லா இருக்கும்.
பழைய
அந்த வகையில பழைய பாடல்கள், பழைய கலை, பழைய சினிமா அடுத்தடுத்து போகணும். அது யாருக்கும் யாரும் பாதகம் இல்லாமல் கடத்தினா நல்லா இருக்கும். நன்றி.
Thank you.